நாட்டின் சில பகுதிகளில் தொடரும் கடும் வறட்சியினால் மக்கள் மாத்திரமல்ல விலங்குகளும் அதிக அளவில் பாதிக்கப்பட்டுள்ளன. நெடுந்தீவு வெல்லன் பகுதியில் குடிப்பதற்கு நீரின்றி தினமும் குதிரைகள் இறந்து வருகின்றன.
நெடுந்தீவு இயற்கை எழில் நிறைந்த பகுதி என்பதால் தினமும் பெருமளவிலான உள்நாட்டு மற்றும் வெளிநாட்டு சுற்றுலா பயணிகள் அங்கு சென்று வருகின்றனர். நெடுந்தீவு வெல்லன் பகுதியில் உள்ள வனஜீவராசிகள் திணைக்களத்திற்கு சொந்தமான இந்த பகுதியில் அதிகளவிலான குதிரைகளை காண முடிகின்றது. இந்த பகுதியில் தற்போது 2000 முதல் 3000 குதிரைகள் காணப்படுவதாக அதிகாரிகள் தெரிவிக்கின்றனர். எனினும் இங்கு தொடரும் வறட்சியினால் குடிப்பதற்கு நீரின்றியும் புட்கள் இன்மையினாலும் தினமும் குதிரைகள் இறந்து வருகின்றன. நேற்று எமது செய்தியாளர் இப்பகுதிக்கு சென்றபோது உயிரிழந்து காணப்பட்ட 8 குதிரைகளை கண்டுள்ளார்.
நெடுந்தீவை பொறுத்தமட்டிலே இப்பொழுது உல்லாச பிரயாணிகளின் வருகை கூடுதலாக இருக்கின்றது. அதற்கான காரணம் இங்கே பல்வேறு தரப்பட்ட கலாச்சார சின்னங்களும் முக்கியமாக இந்த குதிரை இங்கே காணப்படுவதால் நிறைய மக்கள் அதை பார்வையிட்டு வந்து செல்கின்றார்கள். அந்த வகையிலே இந்த முறை எமது பிரதேசத்திலே ஏற்பட்ட மழையின்மையினாலும் வறட்சியினாலும் குதிரைகள் இறந்து கொண்டிருக்கின்றன என பரவலான செய்திகள் அடிபருகின்றன. அது உண்மை. என்னவென்றால் இங்கே குதிரைகள் மாடுகள் தண்ணீர் குடிப்பதற்காக கேணிகள் அமைக்கப்பட்டிருக்கின்றன. என்றாலும் அதற்குரிய நீர் அதற்குள் இல்லாததினால் குதிரைகள் முக்கியமாக குதிரைகள் இறந்து காணப்படுகின்றன. புல்தரைகளிலே புல் இல்லை. முன்னைய காலங்களிலே கிட்டத்தட்ட 1200 குதிரைகள் காணப்பட்டன. இப்பொழுது அது கூடி பெருகி கிட்டத்தட்ட 2900க்கும் 3000க்கு இடைப்பட்ட வகையிலே காணப்படுவதால் அதற்கான போதிய உணவு இங்கே இல்லை.
நாங்கள் அறிந்த காலத்திலிருந்து ஆஸ்திரேலியன் குதிரைகள் இங்கே நெடுந்தீவு கொண்டு வரப்பட்டதாக டச்சுக்காரர் இங்கே ஆட்சி செய்யல ஆஸ்திரேலியன் குதிரைகள் நெடுந்தீவு கொண்டு வந்து பரப்பினதாக நாங்கள் அறிகிறோம். அடுத்தது இங்கே குதிரைக்குரிய புல்லு வளர்க்கிற திட்டத்தை அரசாங்கம் ஏற்படுத்தணும். ஏன்னா அது ஒரு தென்னை தோட்டம் மாதிரி ஒரு புல்லு தோட்டம் என்று சொல்லி இப்போ பனை வளர்ப்பு தோட்டங்கள் செய்கிறது மாதிரி அந்த குதிரைகள் குதிரை வளர்ற இடங்களில் ஒரு தோட்டங்களை உண்டாக்கி புல்லுகளை நியாயமான அளவில் கதியாக வளரக்கூடிய புல்லை உண்டாக்கணும்.
நெடுந்தீவு பிரதேச சபையினால் ஒரு சில பகுதிகளில் குதிரைகளுக்காக நீரை விநியோகிக்கின்ற போதிலும் அது போதுமானதாக இல்லை என தெரிவிக்கப்படுகின்றது. அத்துடன் குதிரைகளுக்காக நீரை சேமிக்கும் கேணிகளும் அழிவடைந்து பராமரிப்பு இன்றி காணப்படுகின்றது. நீரின்மையால் நெடுந்தீவு வெல்லன் பகுதி இன்று பாலைவனம் போன்று காட்சியளிக்கின்றது.
யாழ்ப்பாணத்திலிருந்து 22 கிலோமீட்டருக்கு அப்பால் வடமேற்கு திசையிலுள்ள நெடுந்தீவு பிரதேசத்திற்கு இப்பொழுது வருகை தந்துள்ளோம். 8 கடல் மைல் தூரங்களை கடந்து நெடுந்தீவு பிரதேசத்திலே தற்போது வன ஜீவராசிகள் திணைக்களத்தால் அமைக்கப்பட்டுள்ள பகுதிகளில் நான் இப்பொழுது நிற்கின்றேன். இப்பொழுது இந்த பிரதேசத்தில் கடுமையான வறட்சி நிலவி வருகின்ற நேரத்தில் மழை இல்லாது புற்கள் அழிவடைந்த நிலையில் இந்த குதிரைகளுக்கான போதிய தீவனங்கள் ஏதும் அற்ற நிலையில் இவைகள் இறந்து வருகின்ற நிலையை காணக்கூடியதாக உள்ளது. Newsfirst செய்திகளுக்காக யாழ்ப்பாணம் நெடுந்தீவிலிருந்து முருகப்பெருமான் மதிவாணன்.